ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியேப்யோ நம. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளினுடைய பரிபூர்ணமான பேரருள் எங்கெனும் பரவி கிடக்கிறது. அவரை பற்றி அவருடைய அத்தியந்த சிஷ்யர்களில் 8 பேரில் 8 உண்மையான பக்தர்கள். அவர்களில் அப்பண்ணாச்சாரியார் எழுதிய குரு ஸ்தோத்திரம் என்பது மிகவும் பிரசித்தி. அதற்கு ராகவேந்திர சுவாமிகளே பிருந்தாவனத்தில் சஜீவிதமாக இருந்து கொண்டு சாக்ஷி ஹயாஸ் யோத்ரஹி என்று அந்த ஸ்தோத்திரத்தை முழுமையாக முடித்து தருகிறார். அந்த அளவிற்கு அது பிரசித்தமானது. அதனால்தான் ராகவேந்திர குரு ஸ்தோத்திரத்தை படித்தால் பலன் நிச்சயம் என்று உங்களுக்கெல்லாம் எல்லோரும் சொல்வது அது நிஜமும் கூட. இப்பொழுது நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், குரு ஸ்தோத்திரத்திலே ஒவ்வொரு வரிக்கும் எத்தனை ஆழமான விஷயங்கள், விளக்கங்கள் இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க வேண்டும். பொதுவாக நாம் இதை படிக்கும் பொழுது ஸ்ரீ பூர்ண போத குரு தீர்த்த பயோப்திபாரா என்று படிக்கிறோம். ஆனால் அதனுடைய பொருளை நாம் அறிந்த கொண்டோமா என்றால் இல்லை. வேதம் படித்தவர்கள், வித்வாம்சர்கள் அறிந்து கொண்டிருப்பார்கள். நம்மை போன்ற சாமானியர்கள் அதை அறிந்து கொள்ள முற்பட்டோமா என்றால் இல்லை. இன்றிலிருந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னால் என் சிற்றறிவுக்கு எட்டிய வரையில், அது கூட இறைவன் என்னை பணித்ததற்காக ஒவ்வொரு வரிக்குமான அற்புதமான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அதை இறைவனே நடத்தி கொடுக்க வேண்டும், குரு அருள் வேண்டும், அந்த ராகவேந்திர சுவாமிகளே அதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முன்னுரையான இந்த விளக்கங்களை இன்னும் நீட்டி கொண்டு செல்லாமல் நேரடியாக ஸ்தோத்திரத்திற்குள்ளாக புகுவோமாக. அருமையான சொல்லாக்கம் அப்பண்ணாச்சாரியார் முதல் வரியிலேயே எழுதுகிறார். ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பார். பகீரதன் கங்கையை கொண்டு வரும் பொழுது திருவிக்கிரமன் அதை எடுத்து அங்கிருந்து அதனுடைய வேகத்தை தடுத்தாட்கொண்டு தன்னுடைய கால் விரல் மூலமாக கீழே இறக்கி அங்கிருந்து சிவபெருமானுடைய தலையிலே அதை தாங்குகிறார் என்று நாம் படிக்கின்றோம் புராணக் கதை. அதுதான் கங்கையாக பிரவாகம் எடுத்து போடுகிறது. இந்த கங்கை வங்கக்கடலிலே சென்று இறுதியாக சேர்கிறது, கிழக்கு சமுத்திரத்திலே என்பது நிஜம். ஆனால் ராகவேந்திர சுவாமிகளினுடைய வாக்கு கங்கை என்பது என்ன செய்கிறது என்பதைத்தான் முதல் வரி நமக்கு சொல்லுகிறது. ஸ்ரீ பூர்ண போத என்கின்ற வரி.
இந்த ஸ்லோகத்திலே அப்பண்ணாச்சாரியார் எழுதிய இந்த ஸ்லோகங்களிலே முதல் 2 ஸ்லோகங்களையும் சேர்த்து வைத்துத்தான் பொருள் பார்க்க வேண்டும். தனித்தனியாக அன்வயம், அதாவது பொருள் பார்க்க முடியாது. ஆனால் நாம் இன்றைக்கு என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? முதல் வரியில் இருக்கக்கூடிய 4-5 வார்த்தைகளுக்குத்தான் பொருள் பார்க்கிறோம். ராகவேந்திர சுவாமிகள் எப்படிப்பட்ட நிலையில், உயர்ந்த நிலையில் இருந்தார் என்பதை விளக்குகிறார். ஸ்ரீ பூர்ணபோத என்றால், ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி, பூர்ணபோத என்றால் இந்த இடத்திலே பரமாத்மா, எல்லா விதத்திலும் முழுமையாக இருக்குபவன் பரமாத்மா. அப்படிப்பட்ட லக்ஷ்மி உடனாக இருக்கக்கூடிய பரமாத்மா, வேதங்களை எல்லாம் நமக்கு ஆக்கி தந்தவன் அந்த பரமாத்மா. அது வேதவியாசராக செய்தார். இந்த இடத்திலே அந்த பரமாத்மாவின் வேதத்தை பற்றிய வேத விவிருத்தி என்கின்ற நூலை ராகவேந்திர சுவாமிகள் நமக்காக படைத்திருக்கிறார். வேத திரய விவிருத்தி, திரயம்னா 3, ரிக் யஜூர் சாம என்கின்ற 3 வேதங்களுக்கு மாத்திரம் வேதத்ரய விவிருத்தி என்று அதற்கு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார் ராகவேந்திர சுவாமிகள். இப்ப இந்த வரிகளுக்கு விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த, அதாவது சமுத்திரமாக இருக்கக்கூடிய இந்த இடத்திலே வேதங்கள், அந்த வேத சமுத்திரத்தை நோக்கி செல்லக்கூடிய கங்கை நதியை போன்றது எது என்றால் ராகவேந்திர சுவாமிகளினுடைய வாக் கங்கை. அந்த வாக்கு கங்கை என்பது இந்த இடத்திலே வேதத்ரய விவிருத்தி என்கின்ற நூல். இது ஒரு பொருள். கங்கை ஒரே ஒரு சமுத்திரத்தை நோக்கி செல்கிறது, ஒரு கங்கை மாத்திரம். ஆனால் ராகவேந்திர சுவாமிகள் 5 கங்கைகளை உடையவராக இருக்கிறார் என்கின்றது முதல் ஸ்லோகம். ஸ்ரீ பூர்ண போத குரு தீர்த்த பயோப்திபாரா, மீண்டும் அந்த முதல் வரியவே உச்சரிக்கிறேன். ஆனால் ரெண்டாவது அர்த்தம் இந்த இடத்திலே ஸ்ரீ பூர்ண போதர் என்றால் குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் சுவாமி நாராயணனே வேதவியாசராகவும் அதே சமயத்திலே குருவாகவும் விளங்குகிறார். வியாசாய விஷ்ணு ரூபாய, விஷ்ணு ரூபாய வியாசவே. அப்படிப்பட்ட குருவாக விளங்கக்கூடிய வேதவியாசர் எழுதியது என்னன்னு கேட்டா பிரம்மசூத்திரம். பிரம்மசூத்திரம்ங்கிறது மிகப்பெரிய அர்த்தம் பொதிந்த ஒன்று. அந்த பிரம்மசூத்திரத்திற்கு ராகவேந்திர சுவாமிகள் என்ன செய்தார்னா, தன்னுடைய வாக்கு கங்கை மூலமாக பிரம்மசூத்திரம்ங்கிற கடலை நோக்கி செல்லக்கூடிய இவருடைய வாக்கு கங்கை, இரண்டாவது கங்கை இது என்னன்னு கேட்டா தந்திர தீபிகா அப்படிங்கிறது. அது ஒரு வியாக்கியானம். வியாக்கியானம்னா அதுக்குண்டான விளக்கங்கள் பொருந்திய ஒரு நூல். அப்ப ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த, குரு தீர்த்த என்றால் ராகவேந்திர சுவாமிகள் உடைய வாக்கு கங்கை. எங்கே அந்த கங்கை செல்கிறது, எதை நோக்கி செல்கிறது என்றால் ஸ்ரீபூர்ண போதராக விளங்கக்கூடிய வேதவியாசர் எழுதிய பிரம்மசூத்திரத்தினுடைய பொருளை நோக்கி செல்கிறது. அந்த பொருளுக்கு இவர் வைத்த அந்த நூலுக்கு உண்டான பெயர் தான் தந்திர தீபிகா.
அது மட்டுமல்ல, மூன்றாவது கங்கையையும் உடையவர் ராகவேந்திர சுவாமிகள். பூலோகத்திலே நீங்கள் இன்றைக்கும் பார்க்கக்கூடிய கங்கை ஒரே கங்கை. ஆனால் இவருடைய வாக்கு கங்கை என்பது மூன்றாவதான கங்கை ஒன்றை சொல்லுகிறது. என்னன்னா ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த. இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, ஸ்ரீபூர்ண போதர்னா ராகவேந்திரருக்கும் எல்லாருக்கும் நமக்கும் சேர்த்து ஜெகத்குருவாக விளங்கக்கூடியவர் மத்வாச்சாரியார். அவருக்கு பூர்ணபோதர், பூர்ண பிரஜர்னே பேரு. அப்படிப்பட்ட பூர்ண பிரஜனான மத்வாச்சாரியார், அதாவது முக்கிய பிராணர் தான் அவதாரம் எடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட முக்கிய பிராணர் வேதத்திற்கு உரை எழுதுகிறார். அதுக்கு பேரு அனுபாஷ்யம்னு பேரு. அணுன்னா சிறியது, மிகச்சிறியதுன்னு பொருள். அப்படிப்பட்ட மிகச்சிறிய அனுபாஷ்யத்திற்கான விளக்கம் பெரியது. நூல் என்னவோ சிறியது, அதனுடைய விளக்கம் பெரியது. ஆனால் அந்த விளக்கத்துக்கு நமக்கு விளக்கம் வேணும். ஏன்னா நாம டைரக்டா அனுபாஷ்யத்தை படிச்சா புரியறது இல்லைங்கிறதால ராகவேந்திர சுவாமிகள் இருக்கும் பொழுது தன்னுடைய வாக்கு கங்கையை, மூன்றாவதான கங்கையை பயன்படுத்தி விளக்கம் எழுதுறார். அப்படிப்பட்ட விளக்கம் எழுதிய அந்த நூலுக்கு பெயர்னா தத்துவ மஞ்சரி. இது அனுபாஷ்யத்திற்கான விளக்கம். அப்ப என்னாச்சு? மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துறேன். முதல்ல பரமாத்மாவாக இருந்து கொண்டு அவனே வேதத்தினுடைய அடையாளம். வேதம் வேற, பரமாத்மா வேற இல்லை. அந்த வேதத்திலே மூன்று வேதங்களுக்கு வேதத்ரய விவருத்தின்னு பண்றார். அதற்கடுத்து வேதவியாசராக இருந்து கொண்டு பிரம்மசூத்திரம் எழுதும்போது அதற்கு வியாக்கியானம் எழுதுகிறார் ராகவேந்திர சுவாமிகள். இரண்டாவது வாக்கு கங்கையை பயன்படுத்தி கொண்டு அதற்கு தந்திர தீபிகான்னு பேரு. மூன்றாவதாக முக்கிய பிராணராக இருக்கக்கூடிய அவர் அவதாரம் எடுத்த மத்வாச்சாரியார் அனுபாஷ்யம் எழுதுகிறார். வேதத்திற்கு பாஷ்யம் உரை, அதற்கு வியாக்கியானம் எழுதுகிறார். அதற்கு தத்துவ மஞ்சரின்னு பேரு. மூன்று கங்கைகளை பார்த்தோம். நான்காவதாக ஒரு கங்கை, அதுவும் வாக்கு கங்கை. மத்வாச்சாரியார் ஸ்ரீபூர்ண போதர், அதாவது ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்தர். அப்ப மத்வாச்சாரியாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர் ராகவேந்திர சுவாமிகளுக்கும் முன்னாடி இருந்த ஜெயதீர்த்தர். அதனாலதான் ஜெயதீர்த்தருக்கு என்ன பேருன்னா சர்வஜ கல்பருன்னு பேரு. ஏன்னா மத்வாச்சாரியாருக்கு சர்வஜ தீர்த்தர்னு பேர், ஆச்சாரியர்னு பேர், சர்வஜாச்சாரியார்னே பேர், அனைத்தையும் அறிந்தவர். சர்வஜ கல்பருன்னு எடுத்துக்கிட்டா ஜெயதீர்த்தர். மத்வாச்சாரியார் என்னவெல்லாம் நூலை எழுதினாரோ அதையெல்லாம் விளக்கம் எழுதக்கூடிய டீகா பணிகளை செய்தவர் ஜெயதீர்த்தர். ஜெயதீர்த்தர் எழுதிய டீகைகளுக்கு டிப்பணிகள் எழுத வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஏன்னா அவர் மத்வாச்சாரியார் எழுதுனது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஜெயதீர்த்தர் வந்து அதற்கு விளக்கம் எழுதுகிறார், நமக்கு ஞானம் அவ்வளவு இல்லை. ராகவேந்திரர் எழுதுகிறார், அதுக்கடுத்து அதுக்குண்டான விளக்கத்தை எழுதுகிறார். அப்படிப்பட்ட விளக்கத்துக்கு பேரு சர்வஜ தீர்த்தரான சர்வஜ கல்பரான ஜெயதீர்த்தர் எழுதிய நியாயசுதா. அதுவும் ஸ்ரீமன் நியாயசுதா, அதுவும் மிகப்பெரிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்தை நோக்கி செல்லக்கூடிய குரு தீர்த்த என்று சொல்லக்கூடிய வாக்கு கங்கை, ராகவேந்திரருடைய வாக்கு கங்கை என்னன்னா நான்காவதான கங்கை பரிமளா, அதாவது சுதாவிற்கான விளக்க நூல், வியாக்கியான நூல். அதனால சுதா பரிமளானே பேரு. ஸ்ரீமன் நியாய சுதாவிற்கான பரிமளா என்கின்ற நூலை நான்காவது வாக்கு கங்கையாக ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா, பயோப்தின்னா சமுத்திரம், அந்த சமுத்திரம் எதுன்னா இந்த நான்காவதான சமுத்திரம் நியாயசுதா. அடுத்து ஐந்தாவது கங்கை ராகவேந்திர சுவாமிகள். பாருங்க, சாதாரணமாக ராகவேந்திர ஸ்ரீபூர்ண போதன்னு படிச்சிடுறோம். ஐந்தாவது கங்கை எதுன்னு கேட்டா ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்த. இந்த இடத்துல ஜெயதீர்த்தர் குருவாக விளங்க அவருடைய சிஷ்யராக இருந்து கொண்டு வியாசராஜர், ஸ்ரீ வியாசராஜர் நூல் எழுதுறார். யாரு? ராகவேந்திர சுவாமியுடைய முந்தைய அவதாரம் வியாசராஜர் நூல் எழுதுறார். என்ன நூல்னா மிகப்பெரிய சமுத்திரம், அது சந்திரிகான்னு பேரு. அந்த சந்திரிகா என்கின்ற நூலுக்கு இவர் விளக்கம் எழுத வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது, நிலைமை வந்தது. அப்படிப்பட்ட சந்திரிகாவுக்கு பிரகாசான்னு எழுதினார். யாரு? ராகவேந்திர சுவாமிகள். இது ஐந்தாவதான வாக்கு கங்கை. அப்ப ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்த பயோப்தி பாரான்னா சாதாரணமா இனிமேல் படிச்சிட மாட்டோம். அந்த வரியை நினைக்கும் பொழுது 5 பேர் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். ஃபர்ஸ்ட் வேதங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கி வேதமே வடிவாக விளங்கக்கூடிய பரமாத்மா ஸ்ரீஹரி விஷ்ணு. ரெண்டாவதாக வேதவியாசராக விளங்கி பிரம்மசூத்திரத்தை எழுதியவர். அதற்கடுத்து மூன்றாவதாக முக்கியப்பிராண அவதாரமாக மத்வாச்சாரியார் எழுதிய அனுபாஷ்யம். நான்காவதாக ஜெயதீர்த்தராக விளங்கி அற்புதமாக மத்வாச்சாரியார் எழுதிய நூலுக்கெல்லாம் விளக்கம் எழுதிய ஸ்ரீ சுதா, அதாவது ஸ்ரீமன் நியாயசுதா. அதற்கடுத்து ஐந்தாவதாக ராகவேந்திர சுவாமிகளுடைய முந்தைய அவதாரமாக இருக்கக்கூடிய அதே சமயத்தில் ஜெயதீர்த்தரை குருவாக கொண்டு என்ன எழுதுறாரு? சந்திரிகாங்கிற பெரிய சமுத்திரத்தை எழுதி வரைகிறார். அதற்கு விளக்கம் எழுதுகிறார் நம்முடைய ராகவேந்திர சுவாமிகள் பிரகாசான். ஆக 5 இடங்களிலும் பல்கி பரவி அப்படியே எல்லா இடத்திலும் விளைச்சலை விளைவு போகமான முப்போகமாக விளைவிக்கக்கூடியது. இந்த இடத்துல 5 போகம் விளைவித்து காட்டினார் ராகவேந்திர சுவாமிகள். அதனால் நீங்க படிக்கும் பொழுதே இனிமேல் பாராயணம் செய்யும் பொழுது, படிக்கும் பொழுது அல்ல, பாராயணம் செய்யும் பொழுது ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்த பயோப்தி பாரா என்றால் சமுத்திரமாக இருக்கக்கூடிய 5 விஷயங்களை நோக்கி செல்லக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளுடைய வாக்கு கங்கை 5 நூல்களாக விரிந்தது. முதல் நூல் எது? வேத திரய விவிருத்தி. இரண்டாவது பிரம்மசூத்திரத்திற்கு எழுதிய தந்திர தீபிகா. மூன்றாவதாக அனுபாஷ்யத்திற்கு எழுதிய தத்துவ மஞ்சரி. நான்காவதாக ஜெயதீர்த்தர் எழுதிய ஸ்ரீமன் நியாயசுதாவிற்கு அவர் எழுதிய பரிமளா. ஐந்தாவதாக வியாசராஜராக விளங்கிய காலத்திலே சந்திரிகா என்ற நூலுக்கு விளக்கம் எழுதிய பிரகாசம், சந்திரிகா பிரகாசா. ஆக 5 நூல்களை நம்மிடத்திலே கொடுத்த ராகவேந்திர சுவாமிகள் ஸ்ரீபூர்ண போதர். அவர் வாக்கு கங்கையாக மட்டுமல்ல, நம்மை போன்ற சாமானியர்கள் கவலை, பிரச்சனை, வியாதி, மனக்லேசங்கள், உடல் உபாதைகள், இன்னும் வேலை வாய்ப்பு, இன்னும் எத்தனையோ குறைகளோடு அவரை அணுகும் பொழுது அவர் வாக்கு கங்கையாக அவருடைய வாக்கு நம்மை நோக்கி வரும். அதே சமயத்தில் அவர் சமுத்திரமாக மாறிவிடுகிறார். எப்படிப்பட்ட சமுத்திரம்? கருணை கடலாக மாறிவிடுகிறார். ஆம், அந்த கருணை கடலை சற்றே ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ என்று ஒரு க்ஷணம் நினைத்து விட்டால் போதும், பாவங்கள் பறந்தோடிவிடும். நிச்சயம் வாழ்க்கை மேன்மையுறும். நன்றி. ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருப்யோ நமஹ. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த அடுத்த வரிகளுக்காக அடுத்தடுத்த ஸ்லோகத்தினுடைய அந்த பதங்களுக்கான விளக்கங்களை பார்க்க இறைவன் என்னை பணிக்கட்டும். நன்றி.